Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. நம்ம இப்போ இருக்கிறது திருச்சி ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் கோயிலில் அரங்கநாதரை சிறப்பாக தரிசனம் பண்ணி வச்சுங்க. அப்புறம் நம்ம இங்கிருந்து டவுன் பஸ் மூலியமாக திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறோம். அந்த திருச்சி ஜங்ஷன் போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீரங்கம் டு திருச்சி ஜங்ஷன் அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ டவுன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய டவுன் பஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க, பிஜிஎம். இதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ராவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டிக்கெட் ஃபேர் எவ்வளோ, எவ்வளோ தூரம், எத்தனை கிலோமீட்டர் கவர் பண்ணுது, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். டைம் இப்போ மூணு மணி ஆகுதுங்க. விளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போந்து தரிசனம் பண்ண போகலாம். ஓகே மக்களே, நம்ம வழக்கம் போல் ஸ்பெஷல் என்ட்ரி மூலமாக கேட்டு நூறுரூவா டோக்கனில் உள்ளே போயிட்டுருக்கோம். தரிசனம் பண்ணிட்டு சொல்கிறேன். டைம் இப்போ வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு ஆகுதுங்க. நாம் இப்போ ஒரு மணி நேரத்தில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை தரிசனம் பண்ணியாச்சு. அரங்கநாதரோட தரிசனம் மிகவும் சிறப்பாகவே இருந்துச்சுங்க. கூட்டம் ரொம்ப கொஞ்சம் குறைவு தான். அதனால் நம்ம ஒரு மணி நேரத்துலேயே சாமி தரிசனம் பண்ணிட்டோம். இந்த திருச்சி ப்ரைவேட் பஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணாமல் சில்வர் கோட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. Trichy junction to Srirangam market Palakkarai வழியாக போக போகுது. டைம் இப்போ மூணு அஞ்சு ஆகுதுங்க. நம்ம எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆகணும்னு பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஜங்ஷன் ஒம்பது கிலோமீட்டருங்க. வரும்போது டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா வாங்கினாங்க. இப்போ எவ்வளோ வாங்குறாங்க, எத்தனை மணிக்கு நம்ம ரீச் ஆகிறோம் பார்க்கலாம். ஏன்னா நாலு மணிக்கு நமக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினை பிடிக்கணும். அதுக்காக தான் நம்ம அந்த பஸ் ஏறி இருக்கோம். வாங்க கன் ட்ராவலாக கண்டினியூ பண்ணலாம். சரியான வெயில் மக்களே, செம்மையாக வேர்த்து ஊற்றுது. பஸ் வேறு எடுக்காமல் இருக்காங்க. பஸ் எடுத்தால் தான் காற்று வந்தால் தான் கொஞ்சம் சரியாகும். பாருங்கள், அப்படியே ஊற்றுது. நாம் இப்போ மாம்பழச்சாலையிலேருந்து மூவ் போயிட்டுருக்கோம்.
சிந்தாமணி பஜார் பேருந்து நிலையம்.
ஏறு ஏறு.
Gandhi market. Karai bus stop. Melapudur bus stop. Melapudur bus ஸ்டாப்லேருந்து move ஆகி போயிட்டுருக்கோம்.
மக்களே, நாம் இப்போ திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகே மக்களே, நாம் திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை ரீச் பண்ணிட்டோம். ஸ்ரீரங்கத்தில் மூணு அஞ்சுக்கு பஸ் ஏறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு நாற்பதுங்க. முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் நாம் திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை ரீச் பண்ணிட்டோம். ஸ்டேஷன் ரொம்ப பிஸியாக இருக்குது சண்டே ஈவினிங்னால. வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துலேருந்து ஒரு டவுன் பஸ் மூலியமாக திருச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருந்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும், ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். டவுன் பஸ் மூலியமாக நம்ம எப்படி ஸ்ரீரங்கம் போகலாம், அங்கே போய்ட்டு தரிசனம் பண்ணிட்டு எப்படி திரும்பி வரலாம் அப்படிங்கிற வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் ஒன்று கூட உங்களுக்கு வரும். அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் உங்களை மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் சூப்பர் ட்ராவல் விளாக். எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஷன் பாருங்கள், அரண்மனை மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக இருக்குது. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு ரயில் நிலையம். வெறும் முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட் ஃபேரில் நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர், இருபது ஹால்ட்டு, நா நாலு மணி நேரம் இருபத்தஞ்சி நிமிஷம் ட்ராவல் பண்ணி நாம் திருச்சியிலேருந்து ஈரோடு ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு கோச்சுங்க, வேப் ஒன் ஈரோடு லோக்கோவோடது, ஈரோடு லோக்கோ ஷெட்டோடது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் பண்ண போகுது. திருச்சியிலேருந்து ஈரோடு வரைக்கும் இந்த லோக்கோ தான் ஃபுல் பண்ண போகுதுங்க. மக்களே, வந்தே பாரத் கிராஸ் ஆகிட்டு இருக்கு. வந்துருச்சு கோயம்புத்தூர் ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ். செம்ம ஹார்ன் சவுண்ட் வந்துட்டு இருக்கு. லைட்டிங் பாருங்க. ஜன்சதாப்தி ஓவர்டேக்கிங்.